அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக குடியேறியுள்ள ஐந்தரை கோடி வெளிநாட்டினரின் இசைவுச்சீட்டுகளை ஆய்வு செய்ய அந்நாட்டு அரசு முடிவு. போதைக்கு எதிரான போரில் தமிழகம் முதலிடமா? முதலமைச்சர் ஸ்டாலினின் நகைச்சுவை உணர்வுக்கு அளவே இல்லையா என அன்புமணி சாடல். சிறையில் இருந்து இனி யாரும் ஆட்சி நடத்த முடியாது. முதலமைச்சர்கள் பதவி பறிப்பு சட்ட முன்வரைவு குறித்து பீகாரில் பிரதமர் மோடி பேச்சு. டெல்லியில் தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்குமாறு பிறப்பிக்கப்பட்ட ஆணையை திரும்ப பெற்றது உச்சநீதிமன்றம். மாநிலங்களவை தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் விரைவில் செயல்படுவார். நெல்லை பாஜக வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாட்டில் அமித்ஷா பேச்சு. பன்னாட்டு விண்வெளி ஆய்வு நடுவத்திற்கு சென்று சாதனை படைத்த சுபான்ஷு சுக்லா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் சந்திப்பு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கடந்த பனிரெண்டாம் தேதி நான்கு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் லட்டுகள் விற்பனை செய்து சாதனை படைக்கப்பட்டதாக தகவல். பொள்ளாச்சி அருகே அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை. மாணவிகள் காணொலி வெளியிட்டு புகார் தெரிவித்ததால் பரபரப்பு. தலைநகர் டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்த மர்ம நபரை கைது செய்து காவலர்கள் விசாரணை. அரசு பணத்தை சொந்த காரணங்களுக்கு பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே கைது.